சுந்தரகாண்டத்துல லௌகிக ரீதியில ஒரு சின்ன கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. சீதா பிராட்டி பொய் சொன்னார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பெருமாள் ராமனும் பொய் சொல்ல மாட்டார், சீதா பிராட்டியும் ஒரு நாளும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு இடத்துல அவர் பொய் சொன்னார்னு அதுலயே ராமாயணத்திலேயே அழகா வரும். சீதா பிராட்டியோட கூட ஆஞ்சநேயர் வந்திருந்து சில விஷயங்களை எல்லாம் விஜாபனம் பண்ணார் அப்படின்னு பார்த்தோம். விஜாபனம் பண்ண அந்த வேலைங்கிறது பிம்மால வேலை. அது கிட்டத்தட்ட பிராம முகூர்த்த வேலை, மூணு மணி நாலு மணி அந்த மாதிரி ஒரு சமயம். அப்பதான் அவர் வர்றார். அவர் சாயங்காலம் தேட ஆரம்பிச்சவர் இங்க அங்க தேடி முடிச்சு ராத்திரி எல்லா இடத்தையும் தேடிட்டு கடைசியில பிம்மாலதான் கண்டுபிடிச்சார் அவர். அந்த சமயத்துல சீதா பிராட்டி சுத்தி இருந்த ராட்சசிகளுக்கெல்லாம் நல்ல தூக்கம், எல்லாம் அரைகுறை தூக்கத்துல முக்காவாசி தூக்கத்துல இருக்கு எல்லாம். அந்த சமயத்துல வந்து சீதா பிராட்டி கிட்ட பேசிட்டு இருந்தார். இங்க தூக்கத்துல யாரோ வரா ஏதோ பேசுற மாதிரி தெரியுறதே தவிர சொப்பனமா இதுவா என்ன ஒண்ணுமே தெரியல அந்த ராட்சசிகளுக்கெல்லாம். நல்லா அழகா பேசி பிராட்டிக்கு ஆசுவாசம் பண்ணி மோதிரத்தை கொடுத்து எல்லாம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அங்கிருந்து திரும்பி போகணும். அந்த சமயத்துல அந்த புத்திமதாம் வரிஷ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் நன்னா யோசிச்சார். சீதா பிராட்டிக்கு ஆறுதல் சொல்லியாச்சு, ஆனா அது போராது, ராவணனை பயமுறுத்தி வைக்கணும் அப்படின்னு நினைச்சார். ஏன்னா அவனை அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது, இவ்வளவு தூரம் வந்துட்டு கடைசியில ராவணனை பயமுறுத்தி இல்லாம போகக்கூடாது. அதனால உடனே ராவணனை வரவழைக்கிறதுக்கு என்ன வழி, இல்ல தான் ராவணனை போய் பார்க்கறதுக்கு என்ன வழின்னு ஆரம்பி யோசிச்ச. இது நல்ல வழியெல்லாம் எதுவுமே இங்க நடக்காது, ஒரே வழிதான். பராக்கிரமஸ்வேவ மமாத்ய ரோச்சதே, பராக்கிரமம் தான் வழி, வேற வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க மரங்களை எல்லாம் பிச்சு போட்டு அசோகவனத்தை துவம்சம் பண்ண ஆரம்பிச்சார். அந்த மரம் கீழே படபட்டான்னு விழறதா அந்த சப்தத்தை கேட்டு இந்த ராட்சசிகள்லாம் எழுந்துட்டு என்ன சத்தம் பா கேட்கறதையும் பார்த்தான்னா மரமெல்லாம் கீழே விழுந்து போட்டுருக்கு, என்ன மரத்தை போய் யார் முறிச்சு போடுறா அப்படின்னு பார்த்தா வானரம் நிக்கிறாரு. உடனே அதுங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. சித்தானுடைய சீதா பிராட்டி கிட்ட யாரோ பேசியிருந்தா மாதிரி இருந்தே, இதுதானா அது அப்படின்னு மெதுவா சீதா பிராட்டி கிட்ட கேட்டா அவெல்லாம், இந்த குரங்கு உங்க கூட பேசியிருந்தது போல இருந்தது, உங்களுக்கு எப்படி தெரியும்? அரைக்குறை தூக்கத்துல நாங்க ஏதோ பார்த்தா மாதிரி இருந்தது, யார் இந்த குரங்கு சொல்லு அப்படின்னு மிரட்டுறா. அதாப்ரவீத் ததா சாத்வி சீதா சர்வாங்க சுந்தரி ரக்ஷசாம் பீம ரூபாணாம் விஜானே மம கா கதிஹி. அப்ப சீதா பிராட்டி அழகா சொன்னார், யார் இதுன்னு என்ன கேட்டா எங்களுக்கு தெரியும், நீங்க தான் சொல்லணும். உங்க ஊருக்கு யாருக்கு வரா, யார் யார் வரா யார் போறான்னு எனக்கு எப்படி தெரியும்? யாரும் வராத இடத்துல என்ன வைக்கணும் தானே இங்க கொண்டு வந்து சிறை வச்சிருக்காரு உங்க ராஜா. அப்போ இங்க யார் வருவா யார் வரமாட்டா அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். யூயமே வாபிஜானீதா யோயம் யத்வா கரிஷ்யதி அஹிரேவ ஹ்யஹே பாதான் விதாராதி ந சம்சயஹ.
இந்த ராட்சச லோகத்துல என்ன நடக்கும்னு ராட்சசர்கள் உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது அதெல்லாம். அது மாதிரி உங்க வழி என்ன உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அகமப்யஸ்ய பீதாஸ்மி, எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறா. நீங்களாம் ஏதோ இந்த குரங்கை பார்த்து பயப்படுறங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னு கேட்டா யாரு இருந்திருக்கா என்ன தெரியலையே அப்படின்னு எனக்கும் அதை நினைச்சா பயமா தான் இருக்கு. அது மாத்திரம் இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் கூட இருக்கு. ஒருவேளை உங்க ராஜா தான் வந்திருக்காரோ, ராவணன் தான் வானர் வேஷத்துல வந்துட்டாரோ? ஏன்னு கேட்டா முன்னாடி ஏதோ வேஷம் போட்டுன்னு வர்றதால அவர் கெட்டிக்காரர், முன்னாடி வேற ஏதோ வேஷங்கள்லாம் போட்டுன்னு வந்தார், இப்ப ஏதோ ராவண வேஷம் போட்டுன்னு வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோன்றுறது அப்படின்னு நிறைய பார்க்கலாம். இன்னும் நேரம் போய் ராவணன் கிட்ட போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு வரல சில பேர் போய் சொன்னா, இப்படி எல்லாம் சொன்ன அப்புறம் ராவணன் வந்து யுத்தத்துக்கு சில பேர் அனுப்பிச்சான் இருக்கு. இந்த இடத்துல சீதா பிராட்டியானவர் அந்த குரங்கு எனக்கு என்ன தெரியாதுன்னே சொல்லிட்டார், ஸ்பஷ்டமாவே சொல்லிட்டார். அத உங்களுக்கு தான் தெரியும், எங்கிட்ட போய் எது கேட்கறங்கோ அப்படின்னா. அப்ப சீதா பிராட்டி பொய் சொல்லலாமா அப்படின்னு இது ஒரு சாதாரண கேள்வி, பெரிய கேள்வி ஒன்றும் கிடையாது. பதிலும் சாதாரணமானதுதான், ஆனா அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சில சமயம் பொய் சொன்னா தப்பு கிடையாது. சத்தியமே தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் சத்தியமே தான் சொல்வேன் அப்படின்னு இருக்கிறதுல இல்லை. சில சமயம் பிராண சங்கடம் வந்ததுன்னா, ஆபத்து வந்ததுன்னா, உயிருக்கே ஆபத்து அப்படிலாம் வந்ததுன்னா, இல்ல நல்லவாளை யாராவது ரட்சிக்கணும் அப்படிலாம் வந்ததுன்னா, அப்போ தாராளமா போய் சொல்லலாம், அது தப்பு கிடையாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. பஞ்சான்றிருத்தான்யாகுரபாதகானி, அஞ்சு பொய்கள் தாராளமா சொல்லலாம். ஒருவருடைய உயிரை ரட்சிப்பதற்காக பொய் சொல்லலாம். பெரிய ஆபத்து வந்ததுன்னா உடனே பொய் சொல்லலாம். கல்யாண மண்டலத்துல நின்று போன கல்யாணம் நடக்கணும்னா ஒரு பொய் சொன்னாதான் நடக்கும் அப்படின்னா சந்தேகமே இல்லாமல் ஒரு பொய்யை சொல்லிடலாம். இப்படிலாம் இருக்கு. விவாக காலே ரதிசம் பிரயோகே பிராணாத்யயே சர்வதனாபஹாரே விப்ரஸ்ய சார்த்தே ஹ்யன்ருதம் வதந்தி பஞ்சான்ருதான்யாகுரபாதகானி அப்படின்னு. அதனால சீதாதேவி இங்க உண்மையை சொல்லணும்னு விரும்பல, அதனால இதனால ஒண்ணும் தப்பு கிடையாதுங்கிறது இது சாதாரண விஷயம் தான். சாஸ்திரத்திலேயே சம்மதமான விஷயம். திருக்குறள்ல கூட அழகா ஒரு குறள் இருக்கு, வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். யாருக்கும் ஹிம்சை பண்ணாம பேசணும், அதுதான் முக்கியம். பொய்யுங்கிறது கூட ரெண்டாம் பட்சம் தான்.